தமிழ்நாட்டுக்கு ஒரு தீங்கு வந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன், என்ன நடக்கும்னே தெரியாதுன்னு stalin அவரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு தீங்குன்னு வந்தா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கவே மாட்டேன்னு முதலமைச்சர் mk stalin அவரு சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவை பதிவிட்டிருக்காரு. அண்ணா அமர்ந்தார், தமிழ்நாடு எழுந்தது, தமிழிருந்த தமிழ்நாட்டுக்கு தீங்கொன்று வருவதென்றால் வேலென பாய்வோம், வேங்க என சீரிடுவோம், வெற்றுவாகை தண்ணீர் சூடிடுவோம் அப்படின்னு அந்த பதிவுல அவர் சொல்லியிருக்காரு. இதே நாள்ல தான் 67ல பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டோட முதலமைச்சரா பொறுப்பேற்றாரு. 67ல இந்திய பொது தேர்தல் ஜனநாயக வரலாற்றுல முதன் முறையா ஒரு மாநில கட்சி சட்டமன்றத்துல பெரும்பான்மை பலத்தோட ஆட்சி அமைத்து சாதனையை படைச்சிருந்துச்சு. பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டோட முதலமைச்சராகவும் கருணாநிதி அவர்கள் உள்ளிட்டோர் அமைச்சர்களாகவும் தமிழில் பதவியேற்பு நிகழ்வினை நடத்தி உளமாற உறுதிமொழியெல்லாம் கூறி ஆட்சி பொறுப்பேற்றாங்க. பேரறிஞர் அண்ணாவோட ஆட்சியில சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வந்துச்சு. இந்த நிலையில இந்த நாள்ல அதை நினைவு கூர்ந்து மத்திய பாஜக அரசுக்கு எச்சரிக்கை வாசகத்தோடு சமூக வலைதளத்துல பதிவிட்டிருக்காரு முதலமைச்சர் mk stalin அவர்கள். மத்திய அரசுக்கு காட்டமான எதிர்வினையை காட்டி வருகிறார் முதலமைச்சர் mk stalin அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஹிந்திங்கிற ஒரு விஷயமே இருக்கவே கூடாது, இந்த மும்மொழி கொள்கையே வேண்டாம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சு இப்ப வரைக்குமே அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படிங்கிற வாசகத்தோட எல்லா இடங்கள்லயுமே இந்த ஒரு போஸ்டர் வீடியோக்கள் எல்லாம் அதிகமா வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல போனா இந்த மும்மொழி கொள்கைக்கு வந்து நிறைய எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சு இப்போ வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. பதிலடி கொடுக்கிற மாதிரி நிறைய புகைப்படங்கள் வீடியோக்கள் எல்லாம் பதிவிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.